கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில நேரத்தில் நம்ம மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுறோம். அதுக்கப்புறம் அவங்க மேலே இருக்கிற வெறுப்பை வைராக்கியமாக கொள்கிறோம். Sometimes we envy others and also we carry that as a hatred in our heart. அப்படி செய்யலாமா? அதோடைய விளைவுகள் என்ன? Can we do like that? What are its results? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. யாக்கோபு மூணு பதினாறு. வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செயல்களும் உண்டு. James three sixteen. For where envy and self seeking exist, confusion and every evil thing will be there. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம விரோதம், ஒருத்தர் மேலே பொறாமை கொள்றதுனால விரோதம் கொள்ளும்போது, வைராக்கியம் கொள்ளும்போது மற்ற எல்லா பிரச்சனைகளும் சேர்ந்து வந்துருமா? See what the Bible says. When we have a hatred and when we envy someone, all the other evil will join. அதனால நம்ம மற்றவங்க மேலே பொறாமை கொள்ளாம துர்சிந்தனை இல்லாமல் இருக்கணும். That we have to be very friendly with others and we should not carry envy in our hearts. காட்டை ஒட்டி இருந்த ஒரு கிராமத்தில் ரெண்டு சகோதரர்கள் இருந்துட்டு இருந்தாங்க. அதில் மூத்தவன் நல்ல சுபாவம் உடையவனா இருந்தான். Two brothers were living near a forest in a village. The elder one was very soft and helping minded. இளையவன் மூத்தவனை பார்த்து எப்பயுமே பொறாமை கொண்டுட்டு அவன் கூட சண்டை பிடிச்சிட்டே இருப்பான். The younger one was always envious on his brother and always used to fight with him. ஆனாலும் மூத்தவன் தன்னுடைய சகோதரனை நேசிச்சு அவனுக்கு எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுத்துட்டு இருந்தான். But still the elder one used to love the younger one and used to divide things and give it to him. ஒரு நாள் மரம் வெட்டுறதுக்காக இந்த இளைய சகோதரன் காட்டுக்குள்ளே போகும்போது, ஒரு மரத்தை வெட்ட போகும்போது அந்த மரம் அவன்கிட்ட பேசுச்சு. One day the younger brother went into the forest to cut a tree. When he tried to cut a tree, the tree started speaking to him. அந்த மரம் சொல்லுச்சு, என்னை வெட்டாம நீ விட்டுட்டனா உனக்கு நித்தமும் நான் ஒரு தங்க ஆப்பிள் கொடுப்பேன் அப்படின்னு. The tree said, if you don't cut me, every day I will give you a golden apple.
அந்த சகோதரனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால தினமும் வந்து அதுக்கிட்ட ஒரு தங்க ஆப்பிளை அவன் வாங்கிட்டு போவான். The younger one was very happy, used to go to the tree and get one apple and go home. அவன் அதை ஒளிச்சு வச்சிருந்தான் அவனுடைய அண்ணனுக்கு தெரியாம. He hid it in his house without his elder brother knowing it. ஒரு நாள் இந்த மூத்த சகோதரன் அந்த மரத்து பக்கமாக போகும்போது அந்த மரம் இவனை கூப்பிட்டுச்சு. One day the elder brother was walking near the tree. The tree called him. அந்த மரம் சொல்லுச்சு, எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, என்னுடைய வேர்கிட்ட சுற்றி கொத்தி எரு போட்டு தண்ணி ஊற்று, நித்தமும் நீ தண்ணி ஊற்றுனா உனக்கு நான் ரெண்டு தங்க ஆப்பிள் கொடுப்பேன் அப்படின்னு. The tree called him and said, I am very tired. If you take a pit around my roots and give me some manure and water every day, I will give you two apples, two golden apples every day. இந்த சகோதரன் சொன்னார், எனக்கு நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு. The elder one said, even if you don't give me apples, I will help you. அந்தபடி தினமும் அந்த மரத்துக்கு அவன் தண்ணி ஊற்றிட்டு இருந்தான். இந்த மரம் அவனுக்கு ரெண்டு ஆப்பிளை கொடுத்துச்சு. The boy was giving water every day to the tree and the tree gave back two golden apples to him. அவன் அதை வாங்கிட்டு போய் தன் சகோதரனுக்கு ஒன்று தனக்கு ஒன்று அப்படின்னு பிரிச்சுக்கிட்டான் சாயங்காலம். He got it and went to his house and divided with his brother. இந்த தம்பிக்கு ஒரே குழப்பமா இருந்தது, எப்படி இவனுக்கு கிடைக்குது ரெண்டு அப்படின்னு. The younger one was confused. How does he get two? ஒரு நாள் அவன் பின்னாடியே போய் தன்னுடைய சகோதரன் பின்னாடியே போய் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டான். One day he followed his brother and found the truth. அவன் அண்ணன் அந்த இடத்துல இருந்து போனோடனே இவன் அந்த மரத்துக்கிட்ட போய் சொன்னான், நீயும் எனக்கு இனிமே ரெண்டு ஆப்பிள் கொடுக்கணும், இல்லைன்னா உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு. The younger brother, after his brother left, went to the tree and said, if you don't give me two apples every day, from now on I will cut you down. இந்த மரம் திடீர்னு ஒரு பெருமூச்சு விட்டுது. அப்போ நிறைய ஊசிகள் அந்த மரத்துல இருந்து வந்து கொட்டி இந்த மனுஷன் இந்த ரெண்டாவது சகோதரன் மேலெல்லாம் குத்திருச்சு. The tree took a long breath and suddenly many needles from the tree came and pinned the younger brother to the ground. அவன் வலியால் துடிக்கும் போது அவனுடைய அண்ணன் வந்து ஒவ்வொரு ஊசியாக எடுத்து விட்டு அவனை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். When he was suffering in pain, his elder brother came running to him and removed all the needles and took him home. அன்னைக்கு திருந்திட்டான் அந்த இளைய சகோதரன். That day the younger one changed his mind. சில நேரம் நம்ம பொறாமைப்படும் போது நம்மளுக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படி இல்லாமல் ஒருவரை ஒருவர் நம்ம நேசிக்கணும். Sometimes when we envy, there will be lot of trouble that we are facing. Let us love each other. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.